வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், மோடி அரசுக்கும் உச்சநீதிமன்றத்துக்குமான மோதல் என்பது இன்றைக்கு உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது. ரொம்ப குறிப்பாக மோடி அரசு இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளையும், அது ரிசர்வ் பேங்க்ல தொடங்கி ஸ்டேட் பேங்க்ல இருந்து எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து அத்தனை பேரையும் இன்றைக்கு அவர்களுடைய காலடிக்கு கீழே, கட்டை விரலுக்கு கீழே கொண்டு போய் வைத்திருக்கக்கூடிய சூழலில் நீதிமன்றம் ஒன்றுதான் இன்றைக்கு குறைந்தபட்சமாக பல விஷயங்களை கேள்வி எழுப்பி கொண்டிருக்கிறது. அந்த சூழலில் பரபரப்பான இன்றைக்கு நாளில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. அந்த வழக்கு ஐந்து நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வில் இன்றைக்கு காலை விசாரணைக்கு வர இருக்கிறது. ஒரு முக்கியமான வழக்காக அதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. மோடி அரசு ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அமர்வுக்கு எதிராக பலவிதமான தகிடு தத்தங்களை செய்து அந்த அந்த தீர்ப்பை நாங்கள் மதிக்க மாட்டோம் என்று உச்சநீதிமன்றத்திற்கும் சவால் விட்டிருக்கக்கூடிய சூழலில் என்ன சொல்ல போகிறது உச்சநீதிமன்றம்? இதுல மூணு மட்டும் இல்ல, நான்காவதாக ஒரு கேஸையும் நம்ம சேர்த்துக்கலாம். அரசியல்வாதிகள் லஞ்சம் வாங்குவது, ஊழல் செய்வது என்பது அது தொடர்பான விஷயத்தில் சமீபத்தில் ஒரு தீர்ப்பும் வந்திருக்கிறது. அதையும் நம்ம இதோட கிளப் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நான்கு அரசியல் சாசன அமர்வினுடைய தீர்ப்புக்கு எதிராக மோடி அரசு செயல்பட்டிருப்பது என்பது ஒட்டுமொத்தமாக ஒரு சேர போய் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் குறிப்பாக சந்திரசூட் அவர்கள் அமர்வில் வர இருக்கிறது. என்னென்ன விஷயங்கள், எது மாதிரியான பேசுபொருள், வாத பிரதிவாதங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடி அவர்கள் எலக்டோரல் பாண்ட் அப்படின்னு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தார். அதாவது சட்ட ரீதியாக லஞ்சம் வாங்குவது, லஞ்ச பணத்தை நேரடியாக நீங்கள் எங்களுக்கு அனுப்பிக்கோங்க, நீங்கள் எங்களுக்கு அனுப்புறீங்கிறது எங்களை தவிர அதே போல் அதை வாங்கி கொடுக்குற ஸ்டேட் பேங்கை தவிர மீதி யாருக்கும் தெரியாது அப்படின்னு நேரடியாக ஒரு அரசு லஞ்ச பணத்தை சட்டவிரோதமாக மாற்றியது அப்படின்னா அதுக்கு ஒரு உதாரணம் எலக்டோரல் பாண்ட். இந்த எலக்டோரல் பாண்டை சட்டவிரோதம்னு நான் ஐந்து ஆண்டுகள் கழித்து இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் ஐந்து நீதிபதிகள் அமர்வு சட்டவிரோதம்னு அறிவிச்சது. அது அத்தனையும் நீங்க மக்கள் மன்றத்தில் வைக்கணும். ஒரு பெரிய முதலாளி, பணக்கார முதலாளி, அவர் யாருக்கு காசு கொடுக்கிறார் என்று தெரிவது, அவர் அதை அதை மறைச்சு வைக்க அவருக்கு உரிமை இருக்கு அப்படின்னா, இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு கட்சி, அரசியல் செய்யக்கூடிய கட்சிக்கு யார் யாரெல்லாம் துட்டு கொடுக்குறாங்கன்னு பார்க்கறதுக்கு ஓட்டு போடுற மக்கள் இருக்காங்க இல்லையா, நூத்தி நாற்பது கோடி மக்கள். ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நூறு பணக்காரர்களை விட நூத்தி நாற்பது கோடி மக்களினுடைய உரிமைதான் முக்கியம் என்ற உச்சநீதிமன்றம் சம்மட்டியால் அடித்து ஒரு தீர்ப்பை கடந்த பிப்ரவரி மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் கொடுத்தது. அடுத்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாளைக்குள்ள எல்லா டீட்டெயிலையும் எடுத்து ஓப்பன் ஃபோரம்ல போடணும், மக்களுக்கு தெரியப்படுத்தணும், அதை வந்து ஸ்டேட் பேங்க் செய்யணும் என்று சொல்லியிருந்த சூழலில் ஸ்டேட் பேங்க்கு போய் டைம் கேட்குது. அதாவது நீங்க ஒரே நாள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எடுத்து கொடுக்க வேண்டிய ஒரு டேட்டாவை இருபத்தஞ்சு நாள் கொடுத்தோம், எங்களுக்கு பத்தலை, இன்னொரு நூத்தி நாற்பது நாள் கொடுங்க ஜூன் முப்பது எலெக்ஷன்லாம் முடிஞ்சு அடுத்து புதிய கவர்மெண்ட்லாம் வந்த பிறகு நீங்கள் அப்போ கேட்டீங்க அப்படின்னா நாங்கள் இதை உங்களுக்கு எடுத்து தருவோம் அப்படின்னுட்டு ஒரு தரப்பினர் கொண்டு வந்து ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இப்போ இதை எதிர்த்து தான் உச்சநீதிமன்றத்தில் அவங்க அதை ஏற்றுக்க போறாங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்கான தீர்ப்பு இன்றைக்கு தீர்ப்பு டைரக்ஷன்ஸ் வர இருக்கிறது. எந்த வரைக்கும் சொல்றாங்க அப்படின்னா, சந்திரசூட் அவர்கள் இதை விடக்கூடாது, உச்சநீதிமன்றம் இதை விடக்கூடாது, உச்சநீதிமன்றத்தை இவர்கள் ஏமாற்ற பார்க்கிறார்கள், உச்சநீதிமன்றத்திடம் ஆவணங்களை மறைக்கிறார்கள், உச்சநீதிமன்றத்திடம் இவர்கள் இந்த நாட்டு மக்கள் அவர்களுடைய ஐந்து நீதிபதிகள் அரசியல் சாசன அமருடைய தீர்ப்புக்கு சவால் விடக்கூடியதாக ஸ்டேட் பேங்க் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஏடிஆர்னு ஒரு அமைப்பு, அதே போல சிபிஎம் கட்சியை சேர்ந்தவர்கள் இதை வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்காகவே தொடுக்க வேண்டும், சொன்ன சொல்லை செய்யாமல் இருப்பதற்கான தண்டனை கொடுக்க வேண்டும்ங்கிறாங்க. எஸ்பிஐனுடைய சேர்மேன் வரைக்கும் அழைக்கணும், அழைச்சி விசாரிக்கணும், ஓப்பன் கோர்ட்ல கேள்வி கேட்கணும் அப்படின்னு பல விதமான வாத பிரதிவாதங்கள் இருக்கிறது. இந்த சூழலில் இன்னொரு விஷயமும் கூட இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பட் அது நீதிமன்றம் எந்த அளவுக்கு எடுத்துக்கொண்டு தெரியல. ஆனால் தேர்தல் ஆணையர் விவகாரம் அப்படிங்கிறதும், ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அதை அறிவிப்பதற்கு இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் தேதி அறிவிக்க வேண்டிய சூழல் இருக்கும்போது ஒருவர் ரிட்டையர் ஆகி போயிட்டார், மூணு பேர் தேர்தல் ஆணையர், ஒருவர் ரிட்டையர் ஆகிட்டாரு, இன்னொருத்தர் என்ன காரணம்னே தெரியாம சர்ச்சைக்குரிய வகையில ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. ஒரே ஒரு ஆள் இருந்துகிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான தேர்தலை நடத்துவது அல்லது கோஆர்டினேட் பண்றது அப்படிங்கிறதும் ஒரு தனிநபர் எடுக்கக்கூடிய முடிவுக்காக ஒரு தேசமே நொந்து போவதெல்லாம் இதுக்கப்புறம் அனுமதிக்க முடியாதுங்கிற ஒரு பார்வை இருக்கு. அதாவது ஏற்கனவே மோடிஜி மோடிஜின்னு ஒரு மனிதர் இருந்தார், இருக்கிறார். அவர் ஒரு காலத்துல நோட்டெல்லாம் செல்லாதுன்னு ஒரே ஒரு மனிதராக ஆர்பிஐயை கேட்கல, அன்னைக்கு நிதியமைச்சராக இருந்த அருண் ஜேட்லியை கேட்கல, மற்ற ஸ்டேக் ஹோல்டர்ஸை கேட்கல, கேபினட் டிசிஷனுக்குள்ள விவாதத்துக்கு போல, இவரா இவருடைய இதில் ஏதாவது தோணுச்சுன்னு எடுத்து விட்டுட்டு ஒட்டுமொத்த இந்தியாவும் தெருவுக்கு வந்து நின்றது கையில் இருந்த ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டை மாற்றுவதற்காக. அந்த மாதிரி இன்றைக்கு எலெக்ஷன் கமிஷன்ல இருக்க ஒரு நபர் அவர் எடுக்கக்கூடிய முடிவு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த நாட்டு மக்களை மிக மோசமான நிலைக்கு கொண்டு போக வாய்ப்பு இருக்கிறது என்பதனால் உடனடியாக அந்த ப்ராசஸை ஃபெசிலிட்டேட் பண்ணணும் அப்படின்னு அதை ஒருவேளை நீதிமன்றத்துக்கு கேட்டு யாராச்சும் நாளை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த இடம்தான் மோடி லாக் ஆகக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. ஏன் மோடி லாக் ஆவார் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, இந்த தேர்தல் ஆணையரை எப்படி நியமிக்கிறது, அதுக்கு ஒரு புது சட்டத்தை மோடி யோசிச்சு இந்த மாதிரி உலகத்திலே ஒரு சட்டம் இருக்கக்கூடாதுன்னு கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க. அது என்ன சட்டம்னா, மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து யார் கை காட்டுகிறாரோ அவர்கள் தான் தேர்தல் ஆணையராக வர வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டம். இது ஒரு சட்டமா இது என்னன்னு பார்த்தா, உச்சநீதிமன்றத்தில் ஐந்து நீதிபதிகள் அமர்வு, அதுவும் ஒரு கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட். ஐந்து நீதிபதிகள், ஜஸ்டிஸ் கே எம் ஜோசப் ஓய்வு பெற்ற நீதியரசர் இருக்கார் இல்லையா, அவர் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் ஒரு விஷயம் சொன்னாங்க. இந்த தேர்தல் ஆணையர் தேர்தல் ஆணையர்னு ஒருத்தர் போடும் போதெல்லாம் என்ன பண்றீங்க, ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, வேண்டப்பட்டவங்க, நீங்க சொன்னா மண்டையாட்டுறவங்க, இவங்களா பார்த்து போடுறீங்க. எனவே அதுல வந்து ஒரு சார்பு தன்மை, ஒரு பயஸ்ட்னஸ் இருக்கிறது. இதை நம்ம சரி பண்ணணும்னா எல்லாரும் கலந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டா ஒரு டீம் இருந்து அவங்க தேர்ந்தெடுக்கட்டும் அப்படின்னு கே எம் ஜோசப் தலைமையிலான அமர்வு ஒரு விஷயம் சொல்லுச்சு. அப்ப யார் யாரை கூப்பிடலாங்க அப்படின்னா, ஒரு பக்கம் பிரதமர், ஒரு பக்கம் எதிர்கட்சி தலைவர். இப்போ நடுவில் இந்த அதாவது இப்போ இப்போ நம்ம பை சான்ஸ் எடுத்தோம்னா பிரதமர் பிரதமரும் அதே போல காங்கிரஸ்ல இருந்து ஒரு ஆளும் வருவாங்க. மூணாவது ஒரு ஆள் வேணும். அப்ப யாரை போடலாம் அப்படின்னா இந்தியாவினுடைய தலைமை நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை போடலாம் அப்படின்னு அவர்கள் ஒரு ப்ரப்போசலை கொடுத்து அனுப்புறாங்க. இப்போ இதுல என்ன அப்படின்னா, சீஃப் ஜஸ்டிஸ் இன்னைக்கு யார் இருக்கிறான்னா சந்திரசூட் இருக்கிறாரு. சந்திரசூட் அவர்களை உள்ள போட்டா மோடி அரசு சந்திரசூட் தலைமை நீதிபதி ஆனதுல இருந்தே பல விதமான கிளாஷஸ் போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இவரை உள்ள போட்டுக்கிட்டு ஒரு ஆளை எடுக்கணும் அப்படின்னா அது வந்து சரியானதா எப்படி இருக்கிறது அப்படின்னு மோடிக்கு பாஜகவுக்கு அது பொறுக்காது இல்லையா? உடனடியாக ஒரு அவசர சட்டம் கொண்டு வருகிறார்கள். சீஃப் ஜஸ்டிஸ் இருக்க வேண்டாம், மோடி அவர் சொல்ற ஒரு அமைச்சர், மத்திய அமைச்சர், அதே போல எதிர்கட்சி தலைவர். அப்ப மோடி இன்னொரு அமைச்சர்னா பிஜேபியில் இருக்கிற ஒரு அமைச்சர் மோடி சொல்றதுக்கு மாறா முடியாதுன்னு மண்டையை ஒரு நாள் ஆட்ட போறது இல்லை. எனவே பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் பாஜகவினுடைய அணுக்கமாக இருக்கக்கூடிய யாரோ ஒருவர் தான் தேர்தல் ஆணையராக தேர்ந்தெடுக்க போகிறார்கள் என்பது பட்டவர்த்தனம். இப்படி ஒரு சட்டத்தை மோடி அரசு அவசர சட்டமாக கொண்டு வந்து பிறகு அதை சட்டமாகவே லோக்சபா ராஜ்யசபால பாஸ் பண்ணி அவர்கள் இன்றைக்கு அதுக்கு ஒப்புதலும் பெற்றுவிட்டார்கள். குடியரசுத் தலைவர்கிட்ட ஒப்புதல் வாங்கி இது சட்டமாயிடுச்சு. இப்போ இதன் அடிப்படையில் ரெண்டு பேரை மோடி கவர்மெண்ட், மோடி யாரை விரல காட்டுறாரோ ரெண்டு விரல காட்டுவார், ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு விரல, அவங்க இன்னைக்கு தேர்தல் ஆணையராக உட்கார போகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இதை எதிர்த்தே, ஏன்னா உச்சநீதிமன்றத்தினுடைய ஐந்து நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வுக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்றும் பொழுது அது செல்லாதுன்னு நீங்க அறிவிக்கணும் அல்லது அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று ஏற்கனவே ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. ஆனால் அந்த வழக்கில் அன்னைக்கு தடை விதிக்க மறுத்துட்டு ரெண்டு தரப்புலையும் காரணங்கள் கேட்டு பெட்டிஷன் கொடுத்திருந்தாங்க. இப்போ ஒருவேளை அதுல அப்சர்வேஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அப்ப எஸ்பிஐ அதே போல தேர்தல் ஆணையர் இந்த ரெண்டு விவகாரங்களும் வரும் பொழுது நீதிமன்றம் இதை எப்படி பார்க்கும்? ஏனென்றால் நேரடியாக நீதிமன்றத்துக்கு சவால் விடுக்கக்கூடிய விஷயத்தை தான் மோடி அரசு இப்போது வெளிப்படையாகவே செய்து கொண்டிருக்கிறதுன்னு பார்க்கிறோம். அப்ப இந்த சூழல்ல சந்திரசூட் அவர்களுடைய ஒரு அப்சர்வேஷன் மிக முக்கியமானது. த ஸ்டேட்ஸ்மேன் இதழில் ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். இது வந்து அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லீடர்ஷிப் சமிட் நிகழ்வில் பேசியது. ஆனால் மோடி அரசு இப்போ சமீபத்தில் அவர் பேசியிருக்கக்கூடிய இந்த விஷயத்துக்கு மாறாக மூன்று விஷயங்களை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் சுவாரஸ்யமானது. அவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத பார்த்துட்டு இவங்க என்ன செஞ்சிருக்காங்கிறதுக்கு வரலாம். C J I Chandrachud, legislature cannot directly overrule court judgment. அவ்வளோதான், as simple as that. சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் பொருந்திய மன்றங்கள், அது சட்டமன்றமானாலும் சரி நாடாளுமன்றமானாலும் சரி, ஒரு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வருகிறது எனும் பொழுது அந்த தீர்ப்பை நேரடியாக மாற்றுவதற்கு தகுந்தாறு போல சட்டம் இயற்றுவது, அது ஏட்டிக்கு போட்டியாக இயற்றுவது என்பதை செய்யக்கூடாது அப்படின்னுட்டு, லெஜிஸ்லேச்சர் கெனாட் செய்ய முடியாது அப்படின்னுட்டு அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்.
Judges don't look at how the society respond when they decide cases, unlike the government which is intended to be responsive to the people. அவர் குறிப்பிடுகிறார், அரசுகள் அதிகார அதிகார மட்டத்திலிருந்து அதிகாரத்துக்கு வந்திருக்கக்கூடிய மா மாநில அரசோ மத்திய அரசோ சரி, இவர்கள் மக்களிடம் வாக்கு பெற்று வந்திருக்கிறார்கள். எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும், புதிதாக ஒரு வரியை போட்டாலும் மக்கள் என்ன சொல்வார்கள் அப்படிங்கிற எண்ணத்தை பார்த்து அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிலதெல்லாம் மாற்றுவதற்கு சில ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் அவங்க பார்க்கணும். ஆனால் சட்டத்துக்கு உட்பட்டது இருக்கிறதா இல்லையாங்கிறத தான் நாங்கள் பார்க்க முடியும். மக்கள் இதை ஏற்றுக்கிறாங்களா இல்லையா, அதுக்கு இதுக்கு இதுக்கு திட்டு விழுதா பாராட்டு வருதா, அது எல்லாவற்றையும் கடந்து நாங்கள் நீதித்துறையில் இருக்கிறவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் அந்த சம்மிட்ல குறிப்பிடுகிறார். அப்ப இப்ப நம்ம இதுல ஒரு உதாரணமா அவர் சொல்றாரு. இப்போ ஒரு சட்டத்தை ஒரு அரசு இயற்றுகிறது, அந்த சட்டத்தில் பல குறைகள் இருக்கிறது என்று சுட்டிக்காட்டி அந்த சட்டத்தை கோர்ட் ரத்து பண்ணுது அப்படின்னா இந்தந்த காரணங்கள், உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு காரணம் சொல்லி ஒரு சட்டத்தை செல்லாதுன்னு ரத்து பண்றாங்க. இந்த ஐந்து காரணங்களுக்கையும் நிவர்த்தி செய்து விட்டு அல்லது அதற்கான சொல்யூஷன்ஸை கொடுத்துட்டு ஒரு புதிய சட்டத்தை நீங்கள் இயற்றும் போது அது ஆப்வியஸா இதுக்கு நேரடியாக ஏருக்கு மாறா வரக்கூடியதாக இருக்காது. ஏன்னா என்னென்ன காரணங்கள், இப்போ உதாரணத்துக்கு இதுக்கு டேட்டா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கடந்த தேர்தலுக்கு முன்பாக அதிமுக அவசர அவசரமாக கொண்டு வந்தது. கொண்டு வந்து அதுக்கான ஒப்புதல் வாங்கி கொண்டு போய் எடுத்துட்டு வந்தாங்கிறதெல்லாம் பார்த்தோம். உச்சநீதிமன்றம் அதை ரத்து செய்தது. அது இங்கே ரத்து செய்யப்பட்டு அது அங்கே போய் அதை அவங்க ரத்து செஞ்சது சரிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கிறத பார்க்குறோம். என்ன காரணம்னா போதுமான தரவுகள் இல்லை அப்படின்னு சொல்லி எதன் அடிப்படையில் இவங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தீங்க, இவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு தெரியுமா, கரெக்டான சென்சஸாக எந்த பேஸ் இயரை வச்சிருக்கிறீங்க, மற்ற சமூகங்கள் அதை இருபது பர்சன்ட்டை பிரிக்கும் பொழுது மற்றவர்களுக்கு எல்லாம் அது குறைவாக போகாதா, இதுக்கு அளவுகோல் என்ன, இந்த உள் ஒதுக்கீடு, இப்படி ப பல கேள்விகளை எழுப்பி அவங்க அந்த சட்டத்தை ரத்து பண்ணாங்க. பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கிடையாதுன்னு. இப்போ மறுபடியும் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னா அந்த காரணங்கள் ஒரு அஞ்சு காரணம் அவங்க அஞ்சோ ஆறோ அவங்க, நான் உதாரணத்துக்கு சொல்றேன் நம்பர், அத்தனை காரணம் சொன்னாங்கல்ல, அது எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு டேட்டா எடுக்கிறோம், இப்போ நாங்கள் கேஸ்ட் சர்வே எடுக்கிறோம் அல்லது கேஸ்ட் சென்சஸ் எடுக்கிறோம், எடுத்துட்டு இவர்களுக்கான பிரதிநிதித்துவம் கல்வியில் என்னவாக இருக்கிறது, வேலைவாய்ப்பில் என்னவாக இருக்கிறது, அரசு துறையில் என்னவாக இருக்கிறது, தனியார் துறையில் என்னவாக இருக்கிறது, இப்படியெல்லாம் சில டேட்டாஸ் எடுக்கிறோம். மாவட்ட வாரியாக அவர்களுடைய பொருளாதார நிலை என்னங்கிறத பார்க்குறோம், சமூக படிநிலைகளை பார்க்குறோம், இதெல்லாம் பண்ணிட்டோம். இப்போ அவங்களுக்கு நாங்கள் இதன் அடிப்படையில் ஒரு உள்ஒதுக்கீடு கொடுக்குறோம் அப்படின்னா நல்லா கவனிக்கணும், மூன்று சதவிகித உள்ஒதுக்கீடு அருந்ததியர் மக்களுக்கு கொடுத்தது, அருந்ததியர் சமூக மக்களுக்கு கொடுத்தது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அது ஸ்ட்ராங்காக நிற்கிது. இங்கே வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு நிற்கல அப்படின்னா இதற்கு பேக் ஒர்க் என்னவெல்லாம் நடந்தது, இதுக்கு பேக் ஒர்க் என்னவெல்லாம் நடந்ததுங்கிறது தான் அடிப்படையில். இப்போ ரத்து செய்யப்பட்டது அப்படின்னா அதற்கு எதிராக இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணணுங்கிறது இல்லையா. இதை பண்ணிட்டு திரும்ப உள்ஒதுக்கீடு கொடுத்தா அப்போ கோர்ட் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க சுட்டிக்காட்டிய ஐந்து காரணங்களும் நிவர்த்தி செய்யப்பட்டு விட்டது. லீகலி டெக்னிக்கலி அதை வந்து சால்வ் பண்ணதுனால இப்போ இந்த சட்டத்திற்கு அவர்களால் தடை விதிக்க முடியாது என்கிற சூழல் வரும்.
அஃப்கோர்ஸ் நம்ம கேட்கலாம் சில நேரங்களில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவிகிதமோ அல்லது மராத்தா ரிசர்வேஷனோ இல்லை மற்றதெல்லாம் வந்தால் கேள்வி கேட்பாங்க. இடபிள்யூஎஸ்க்கு எந்த டேட்டாவுமே இல்லாமல் பத்து பர்சன்ட் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு ஏன் மண்டைய மண்டைய ஆட்டுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி மக்களிடம் எழுந்தால் அது நியாயமான கேள்வி. அதற்கான பதிலை நீதிபதிகள் துரதிருஷ்டவசமாக அவர்கள் சொல்ல மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. அஃப்கோர்ஸ் அது டிஃப்ரெண்ட் டிபேட்டு. நீதித்துறையினுடைய பல அதன் மீதான பல விமர்சனங்களில் அதுவும் ஒன்று. அதை இப்போதைக்கு ஓரம் வைக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருதுன்னா நேரடியாக அதை காலி செய்வதைப் போல தீர்ப்பை நீங்கள் எழுத முடியாது, அல்லது அதுக்கு அதை எதிர்த்து புதிதாக ஒரு சட்டத்தை உங்களால் இயற்ற முடியாது என்று சந்திரசூட் சொல்லியிருக்கிறார். மோடி மூன்று இடத்தில் அதை செய்திருக்கிறார். இந்த மூன்றுக்கும் உச்சநீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது என்கிற கேள்வியை இப்ப நம்ம உச்சநீதிமன்றத்தை நோக்கி மாண்புமிகு இந்தியாவினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சந்திரசூட்டை நோக்கி வைக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. மொதல் விஷயம், உச்சநீதிமன்றத்தினுடைய ஐந்து நீதிபதிகள் அமர்வு சொன்னதுதான், எலெக்ஷன் கமிஷனரை அரசு மட்டும் தேர்ந்தெடுப்பதாக இருக்கக்கூடாது, யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க சொல்றவங்க வரக்கூடாது என்று சொன்ன அந்த ஜட்ஜ்மெண்ட்டை மாற்றி புதிதாக சட்டம் இயற்றி விட்டார்கள். ஒன்று. ரெண்டாவது, டெல்லியில அதிகாரிகளை நியமிப்பது, அவர்களை டிரான்ஸ்ஃபர் போடுவது, மாற்றுவது என்பதெல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இருக்க வேண்டும். இன்னைக்கு அது கெஜ்ரிவால் அரசு அப்படிங்கிற ஒரு இதை நீங்க ஐந்து நீதிபதி அரசியல் சாசன அமர்வு கொடுக்கிறது, ஐந்து நீதிபதிகளோ ஏழோ அவங்க கொடுத்ததை அவசர சட்டம் போட்டு இல்லை இல்லை கவர்னர் தான் அங்கே அதிகாரிகளை மாற்ற முடியும், ஒரு சீஃப் மினிஸ்டரால ஒரு அதிகாரியை கூட மாற்ற முடியாதுன்னா அது ஸ்டேட்டே கிடையாதுங்க. அது அது என்ன மக்களை சட்டமன்றத்தை அவமதிக்கக்கூடியதாக இருக்காதா? இந்தியன் கான்ஸ்டியூஷனே அப்படி சொல்லலைன்னு சொன்ன பிறகும் அவசர சட்டம் இயற்றி அந்த அதிகாரத்தை கெஜ்ரிவாலுக்கு கொடுக்க முடியாது என்று செய்திருக்கிறார்கள். ரெண்டு. மூணாவது, தி எலக்டோரல் பாண்ட், ஐந்து நீதிபதிகள் அமர்வு உட்கார்ந்து இது முழுக்க முழுக்க சட்டவிரோதமானது, யார் யார் எவ்வளவு காசு வாங்கினீங்களோ அத்தனை விவகாரத்தையும் பொது வெளியில வைக்கணும், மக்களை ஏமாத்திட்டு கார்பரேட் கிட்ட காசை வாங்கி எதுக்கு அவங்களுக்கு காசு கொடுக்குறான்? நீங்க என்ன அவ்வளவு பெரிய அவங்க சேவகர்களா, இல்லை நீங்க சமூக சேவை பண்ணிட்டீங்களா? அரசியலுக்கு வந்து ஒரு கட்சிக்கு தனித்த முறையில எதுக்கு அவங்க கொடுக்கணும்? அதை நீ மக்களுக்கு காட்ட மாட்டேன்னு ஏன் ரகசியமா திருட்டுத்தனமா வைக்கிற? அப்ப நீ எங்கெங்க இருந்தெல்லாம் வாங்குற, யார் யாருக்கெல்லாம் கான்ட்ராக்ட் வர்றதுக்கு லஞ்சமா வாங்கினேன்னுட்டு குவிட் ப்ரோகோங்கிற வார்த்தையை பயன்படுத்தி ஐந்து நீதிபதி அமர்வு மோடி அரசை கிழித்ததிருக்கிறது. ஆறாயிரத்தி ஐநூறுல இருந்து ஏழாயிரம் கோடி ரூபாய் பிஜேபிக்கு மட்டும் வந்திருக்கிறது மொத்த பணத்துல. அதெல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் அதை ஏன் மக்களுக்கு காட்டணும்னு சொன்னா ஆர்பிஐ அதுக்கு ஒத்துழைக்க மாட்டேன் என்கிறது, எஸ்பிஐ ஒத்துழைக்க மாட்டேன் என்கிறது, அந்த பக்கம் எலெக்ஷன் கமிஷன். ஆக்சுவலா இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்தபோது அன்னைக்கு இருந்த ஆர்பிஐ, அன்னைக்கு இருந்த எஸ்பிஐ, அன்னைக்கு இருந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, இது மூன்றுமே இப்படி கொண்டு வருவது சரியாக இருக்காதுன்னு புலம்பினாங்க. வெளிப்படையாக லெட்டர் எழுதினாங்க. இது எதையுமே மதிக்காம மோடி அரசு அதை கொண்டு வருகிறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல.
அம்மையார் அது தேர்தலுக்கு பிறகு வந்திருக்கும் பட்சத்தில் அம்மையார் நிர்மலா சீதாராமன், இல்லைன்னா அதுக்கு முன்னாடி இருந்த நிதியமைச்சர் அருண்ஜேட்லி அவர்கள், காலஞ்சென்ற அருண்ஜேட்லி அவர்கள், அவருக்கு பிறகு கொஞ்ச நாள் ஃபினான்ஸ் யார்கிட்ட இருந்ததுன்னு நம்ம பார்க்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட அந்த எலக்ட்ரல் பாண்ட் செல்லாதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. இன்னைக்கு எஸ்பிஐயும் உங்களுக்கு கணக்கு கொடுக்க மாட்டேங்குது, எலெக்ஷன் கமிஷனும் அதை பற்றி பேச மாட்டேங்குது, மோடி கவர்மெண்ட்டும் பேச மாட்டேங்குது. அப்படின்னா மூன்று பேரும் சேர்ந்து கூட்டு களவாணிகளாக நீதிமன்றத்தை ஏமாற்றுகிறார்கள், நூத்தி நாற்பது கோடி மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். நாங்கள் வாக்களித்து அதிகாரத்தில் உட்கார வைத்த ஒரு அரசுக்கு யார் யாரோ எதற்காகவோ ஏழாயிரம் கோடி காசு கொடுக்குறாங்கன்னா அவர்கள் யாருக்கு வேலை செய்திருக்கிறார்கள், இன்றைக்கு கொடுக்கப்பட்ட அத்தனை கான்ட்ராக்டுகளும் எந்த பிரைவேட் கம்பெனில இருந்து எங்கெங்க போச்சுங்கிறதுக்கான டீடைல்ஸ் எங்களுக்கு வெளிப்படையாக டிரான்ஸ்பரண்டா வேணும். அது உங்களுடைய தீர்ப்பையும் எதிர்த்திருக்கிறது என்பதனால் நீதிமன்றம் இதையும் கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த இடத்தில் சந்திரசூட் சொல்லியதைப் போல செயல்படுவாரா அப்படிங்கிற கேள்வியை நாம் மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தை நோக்கி தான் வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ இதற்கு முன்பாக இதே வழ இது மாதிரியான வழக்குகள் வரும் இல்லையா? அப்படி வரும்போது ரெண்டு விஷயத்தை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் அப்சர்வேஷன்ஸாக சொல்லியிருக்கிறார்கள். நீதிமன்றத்தை நோக்கி அல்லது மோடி அரசை நோக்கி கடுமையான வார்த்தைகளாகவும் பதிவு செய்திருக்கிறார்கள். அது என்னென்ன, யார் யார் பெஞ்ச் அப்படிங்கிறத மட்டும் சும்மா ஒரு ரீகால் பண்ணிக்கலாம், ரிவைவ் பண்ணிக்கலாம். முதல்ல மூன்று நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் அவர்கள் நம்ம உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறாரு, ஜஸ்டிஸ் விக்ரம்நாத் மற்றும் சஞ்சய் கரோல். இந்த மூன்று நீதிபதிகள் அமர்வு என்ன சொல்லுது அப்படின்னா, லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு, nullification of court direction by legislation impermissible without altering basis of judgment. Supreme கோர்ட்டின் இடி டைரக்டர் கேஸ். மோடி அரசு இதுக்கு முன்னாடி பண்ண ஒரு பித்தலாட்டங்கிறது இந்த சஞ்சய் குமார் மிஸ்ரா, எஸ் கே மிஸ்ரான்னு ஒருத்தர் இடி டைரக்டரா சட்டவிரோதமாக ரெண்டு முறை போட்டீர்கள், அதை ரத்து பண்ண பிறகும் அதில் திரும்ப திரும்ப அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கறதுக்கு வேலை பார்த்தாங்க. திருட்டுத்தனமாக ஒரு வேலையை ஒரு அரசு பார்த்தது. உச்சநீதிமன்றம் தெளிவாக சொன்னது, உங்களுக்கு அப்படி சட்டம் இயற்றுவதற்கு அதிகாரம் இல்லை. என்னென்ன காரணங்கள் சொல்லப்பட்டதோ அதை நீக்காம எஸ் கே மிஸ்ரா என்கிற ஒரு நபருக்காக அவருக்கு பதவி உயர்வு கொடுக்க வேண்டும், நீட்டிப்பு கொடுக்கணும்லாம் ஒரு சட்டத்தை இயற்ற முடியாதுன்னு ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் அவர்கள், அதே போல விக்ரம்நாத், சஞ்சய் கரோல் ஆகிய மூன்று நீதிபதிகள் அவர்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொன்னார்கள். இன்னொரு பக்கம் ஐந்து நீதிபதிகள் அமர்வு, ஓய்வு பெற்ற திரு சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள் தலைமையிலான பெஞ்ச் சொன்னாங்க, Once a law is declared unconstitutional, it became inoperative from its inception, void ab initio அப்படின்னு குறிப்பிட்டாங்க. அதாவது ஒரு சட்டத்தை இந்த சட்டம் செல்லாது என்று உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடிய காலகட்டத்தில் அப்படி அறிவித்து விட்டால் அதற்கு அர்த்தம் என்ன என்று தெரியுமா? அப்படி ஒரு சட்டம் இயற்றி அது நடைமுறைக்கு வந்த நாள் இருக்கு இல்லையா, அந்த நாளுக்கு ஸ்டேட்டஸ் கோ போயிடும். இவ்வளவு நாள் அது அமலில் இருந்த போது அது தொடக்கத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் என்னெல்லாம் நடந்துச்சோ அது எல்லாத்தையும் நாங்கள் ரிவர்ஸ் பண்றோம்னு அர்த்தம். ஒரு சட்டத்தை இன்ஆபரேட்டிவ் ஃபார்முக்கு நாங்கள் கொண்டு வரோம், அன்கான்ஸ்டிடியூஷனல் டிக்ளேர் பண்ணோம்னா அப்படின்னு அந்த ஐந்து நீதிபதிகள் அமர்வு கடந்த முறை குறிப்பிட்டிருந்தார்கள். இதுதான் நமக்கு மேட்டர். என்னன்னா, இதை க மனதில் வைத்து இதன் காரணமாகத்தான் உச்சநீதிமன்றம் எலக்டோரல் பாண்டை செல்லாதுன்னு சொல்லிட்டு அத்தனை விவரங்களையும் வெளியிட வேண்டும், என்கேஷ் பண்ணாம வைத்திருக்க பாண்ட்ஸை திரும்ப அவங்களுக்கு கொடுக்கணும் என்று சொன்னதற்கு காரணம் அந்த சட்டம் வருவதற்கு முன்னிருந்த தேதிக்கு அது ரிவர்ஸ் செய்யப்படுகிறது என்பது. இதன் அடிப்படையில் பார்த்தால் நீதிமன்றத்தை ஏமாத்த பார்க்கிற எஸ்பிஐ, அதில் கூடுதலாக அன்றைக்கு எதிர்ப்பு தெரிவித்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, இந்தியாவினுடைய நிதி அமைச்சகம், ஏனென்றால் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய டேபிளுக்கு இன்னைக்கு கோர்ட்டு கேட்கக்கூடிய அத்தனை விஷயமும் ஃபைலாக அத்தனை டேட்டாவும் அவங்க டேபிளுக்கு போயிருக்கிறது. அதை வைத்துக்கொண்டே அவர்கள் வெளியிடாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நடவடிக்கையை அவர்கள் மீதும் இந்த அரசின் மீதும் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. உச்சநீதிமன்றம் இன்னைக்கு அதனுடைய அதிகாரம் என்பது கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. மக்களினுடைய குரலை ஒலிக்க வேண்டிய இடத்தில் உச்சநீதிமன்றம் இருக்கிறது. அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்கு, இன்னைக்கு என்ன கோர்ட்டில் நடக்குது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம விரிவா பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.